அன்பர்களே, வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி முதல் மே மாதம் 13ஆம் தேதி வரையிலும் மீன ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற சுக்கிர பகவான் உச்ச பலம் பெற்று மாளவிய ராஜயோகத்தை கொடுக்கின்றார். அதன்படி விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையிலே நல்ல ஆதாயம் காண்பார்கள். செல்வம் சேர்ப்பதிலே நல்ல ஆதாயம் காண்பார்கள். அதுவரை மணமாகாதவர்களுக்கு, இதுவரை திருமணம் ஆகாதிருப்பவர்களுக்கு இப்பொழுது இந்த காலகட்டத்திலே நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். ஜனவரி 28 முதல் மே மாதம் 13ஆம் தேதி வரையிலும் இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்கள் நிதி நிறுவனங்களிலோ பங்கு நிறுவனங்களிலோ பங்கு சந்தையிலோ முதலீடு செய்வதற்கு நல்ல சாதகமான காலமாகும். இவருடைய ஆக்கபூர்வ திட்டங்களுக்கு சாதகமான காலம் இந்த காலமாகும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.